ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா மீல் மேக்கரை வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணிக்குள்ளே அந்த மீல் மேக்கரை வந்து சேர்த்துக்கிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. மீல் மேக்கர் வெந்து வரணும். நான் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் மீல் மேக்கர் தான். உங்கள்கிட்ட வந்து பெரிய சைஸில் மீல் மேக்கர் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அதாவது மீல் மேக்கர் வெந்து வரணும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு எடுத்தால் போதும். நான் வந்து இதில் 100 கிராமுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் மீல் மேக்கர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கரெக்டாக 100 கிராம் மட்டும் ஆட் பண்ணால் போதும். ஏன்னா வந்து நான் எக்ஸ்ட்ரா உள்ளதை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட போகிறேன். ஓகே, இப்போ நல்லா வெந்துடுச்சு, இதை எடுத்துக்கலாம். இப்போ தனியாக ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு இது மூழ்கிற அளவுக்கு சுத்தமான தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு ட்ரிப்பு அலசிக்கிடலாம். இதை ஒரு ட்ரிப்பு லேசாக இதிலேயே வச்சு அலசிட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இதை நல்லா பிழிஞ்சிட்டு இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிஸ் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வீட்டில் மீல் மேக்கர் இருந்துச்சுன்னா செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது எல்லாத்தையுமே நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா 10-12 நாளாக வீடியோவே போடல. நேற்றுலேருந்து தான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். ரொம்ப கோல்டாக இருந்ததுனால எனக்கு வாய்ஸ் கொடுக்க முடியல. ஸோ இன்றைக்கும் நேற்றும் கொஞ்சம் பரவாயில்லாத மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இதை நல்லா பிழிஞ்சாச்சு. ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு சாப் பண்ணி வச்சுருந்த பூண்டை இதோடய ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பூண்டு நல்லா சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தான் பூண்டு சேர்த்துருக்கேன். ஏன்னா எனக்கு பர்சனலாக பூண்டு நிறைய சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பூண்டு அதிகமாக சேர்த்துருக்கேன். இஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இஞ்சி நல்லா துருவிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சை வந்து நல்லா துருவி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதங்கினதுக்கு பிறகு வெங்காயம் வந்து நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது தாள் தாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குடமிளகா ஒரு பாதி குடமிளகா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதோடய ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப டீப்பாக வதங்கணும்னு தேவையில்லை. அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்களே அந்த பதத்துக்கு லேசாக வதக்கினாலே போதும். ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டார்க் சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். டொமேட்டோ சாஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து டொமேட்டோ சாஸ் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா நான் ஆட் பண்ணிக்கிடுவேன், வதக்கும் போதே ஆட் பண்ணிக்கிடுவேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு லேசாக வதக்கி விட்டுக்கோங்க இதை. இந்த டைமில் பார்த்திங்கன்னா உப்பு ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் உப்பு ஆட் பண்ணது வீடியோவில் ஸ்கிப் ஆயிடுச்சு. என்ன பார்த்திங்கன்னா நம்ம டார்க் சோயா சாஸ்லையும் உப்பு இருக்கும். ஏற்கனவே வந்து நம்ம சோயா வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம், அதுலேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஓகே, இது கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இதில் வந்து மீல் மேக்கரை ஆட் பண்ணிக்கிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நான் இல்லைன்னா சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் வந்து மீல் மேக்கரோட அளவு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ட்ரையாக பண்ணுறதுனால நான் 100 கிராம் அளவு சொல்லியிருக்கேன்ல, அவ்வளோத்தையுமே இதில் ஆட் பண்ணிக்கிடுறேன். ஏன்னா நாங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக தான் இதை சாப்பிட போகிறோம். அதனால் வந்து நான் வந்து ரொம்ப கிரேவியாக வைக்காமல் கொஞ்சம் ட்ரையாக தான் வைக்க போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ட்ரையாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கிடுறேன். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு டொமேட்டோ சாஸ் வேணால் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிடலாம். இதில் வந்து இஞ்சி நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் இஞ்சி மாட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், காரசாரமாக ஸ்வீட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.